வவுனியா செட்டிக்குளம் மகா வித்தியாலயத்தில் புதிய அதிபருக்கு எதிராக இன்று காலை ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
மாணவர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலையில் கடமையாற்றிய அதிபரை தொடர்ந்தும் கடமையாற்ற வேண்டும் என பாடசாலை மாணவர்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
4 வருடத்துக்கு முதல் மாட்டுக்கொட்டில இருந்த எங்களுடைய பாடசாலைய அதிபர் வந்துதான் இன்றைக்கு சோலைவனமாக ஆக்கிவிட்டிருக்கிறார். அவருடைய அர்ப்பணிப்பு தான் இதற்கு காரணம். கிரேட் 1 கிரேட் 1 என்றாங்க. கிரேட் 1 செய்யாதத ஒரு சின்ன அதிபராக இருந்து கொண்டு எவ்வளவோ சாதனைகளை செய்திருக்கிறார். அவரை விட எங்களுக்கு ஒரு அதிபர் வேண்டாம், எங்களுக்கு அவர் தான் தேவை என்று ஆணித்தரமா நாங்க சொல்றோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பில் வவுனியா வலயக்கல்வி பணிப்பாளர் எம் ராதாகிருஷ்ணனிடம் வினவிய போது உரிய நடைமுறைக்கு அமைவாகவே புதிய அதிபரின் நியமனம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். ஏற்கனவே கடமையிலிருந்த அதிபரை தொடர்ந்தும் அந்த பதவியில் அமர்த்துமாறு கோரி மகஜர் ஒன்று தம்மிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதுகுறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வவுனியா வலயக்கல்வி பணிப்பாளர் எம் ராதாகிருஷ்ணன் கூறினார்.